நான் காவிய கவிஞர் வாலியோடு பல ஆண்டுகள் பயணப்பட்டவன். ஒரு பாடலை எப்படி எழுத வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். நீங்க முதல் பாட்டுங்க mgr க்கு அவர் முதலில் எழுதிய படம் நல்லவன் வாழ்வான். கதை வசனம் பேரறிஞர் அண்ணா. வாலி எழுதின பாட்டை பார்த்துட்டு அண்ணாவே சிரித்தாராம். அந்த சில இடத்துல டிக் பண்ணாராம், இந்த இடத்தெல்லாம் மாத்தக்கூடாது பாட்டுல, என்னையா இருந்தாலும் இதெல்லாமே பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. அது டூயட் சாங்கு. அந்த டூயட் சாங்ல எழுதுறாரு பாருங்க, உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்தாமரை மலராரோ. அண்ணாவே எதிர்பார்க்கலையா உதய சூரியனை சினிமா பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியுமான்னு. உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்த சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள் என்கிற பாட்டு. உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்தாமரை மலராதோ, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இருண்ட வாழ்வும் புலராதோ. இந்த எதையும் தாங்கும் இதயம் அண்ணா. அதுதான் ஒரு மனிதன் ஜெயிக்க வேண்டும் என்றால், ஒரு பாடலாசிரியனாக ஜெயிக்க வேண்டும் என்றால் அங்க இருக்கிற சில பேர் கவனத்துல நம்ம விழ வேண்டும் என்று சொல்கிறவர் வாலி. ஒரு உங்களுக்கு ஒரு பாட்டு சொல்றேன். வலம்புரி சோமநாதனுக்கு வாலிக்கு அவ்வளவு டேலி ஆகலாம். எங்க பார்த்தாலும் வலம்புரி சோமநாதன் வாலிட்ட கொஞ்சம் முறைச்சிக்கிட்டே இருப்பாராம். வாலி வாலிய சொன்ன வார்த்தை, இந்த ஆளை ஒரு நாள் விழத்தட்டணுயா என்று சொல்லி பஞ்சவர்ண கிளி கம்போசிங் உட்கார்ந்துருக்காங்க. கம்போசிங் உட்கார்ந்தாச்சு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி மியூசிக்கு பாட்டு டீம் டீம் போட்டாச்சு, மீட்டர் போட்டுட்டாரு. ஏன்னா வந்தவுடனே விஸ்வநாதன் கேட்பாரு, மீட்டருக்கு மேட்டரா மேட்டருக்கு மீட்டரா பாரு. இன்னைக்கு வந்து மீட்டருக்கு தான் மேட்டருக்கு மீட்டர் சொல்லுங்கன்னு சொல்றாரு. வாலி எழுதுறாரு, கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழல் எடுப்பான் பாட்டிசைப்பான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். பக்கத்துல வலம்புரி சோமநாதன் உட்கார்ந்துருக்காரு. வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். அன்னைக்கு விழுந்ததாக அந்த ஆளு, அதுக்கப்புறம் என்று முறைக்கிறதே இல்லைன்னாரு. அதாவது ஒரு பாடல் எழுதும் போது கூட, அது கூட நான் ஒரு நாள் நேர்முக தேர்வில், அதாவது பேட்டியில வந்து திருச்சி வானொலியில் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதை கேட்டுவிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் அண்ணன் சிவகுமார் எனக்கு போன் பண்ணார். ஜெயந்தா, அந்த பாட்டுல நான் தான் நடிச்சிருக்கேன், ஆனா எனக்கு கூட அந்த மேட்டர் தெரியல, நீ புதுசா சொல்றேன்னாரு. இல்ல இல்ல, வாலி என்ன சொன்ன செய்தி தான். பத்திரகாளி என்ற படம், அதுதான் முதன் முதலாக ராஜா சார் மியூசிக்ல ஐயா வாலி முதன் முதலாக பாடல் எழுதிய படம். அதுல கண்ணன் ஒரு கை குழந்தை என்று ஒரு பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த படத்துல நடிக்கிறது சிவகுமார் அப்படின்னு ஒரு இடத்துல வாலி அப்படி கோடிட்டு காமிச்சிருப்பார். அதுதான் வாலியுடைய ஸ்டைல். எப்பவுமே அந்த ஹீரோ ஹீரோயின் பேரு ஏதாவது உள்ள நுழைச்சலாமான்னு பாப்பாரு. அந்த கண்ணன் ஒரு கை குழந்தை அந்த பாட்டுல பாருங்க, அவர் எழுதுவாரு, மஞ்சள் கொண்டு நீராடி மைக்குழலில் பூச்சூடி வஞ்சி மகள் வரும்போது ஆசை வரும் ஒரு கோடி. அடுத்தால் அவ பாடுவா, கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, கண்கள் பட கூடுமென்று பொட்டு ஒன்று வைக்கட்டுமா.
இல்ல அந்த கட்டழகன்கிற வார்த்தை சிவகுமாருக்காக போடுறார். அதான் வாலி. சிவகுமாரைத்தான் சினிமாவில் கட்டழகன் என்பார்கள். கட்டழகன் நீங்க பாத்தீங்கன்னா மீட்டருக்கு மன்னனவன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமான்னு கூட போடலாம், அதான் மீட்டரு. ஆனா சிவகுமார் நடிக்கிறார் என்பதால் கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, அதுதாங்க. அதுதான் ஒரு பாடலாசிரியர் வெற்றி பெறுகிறான் என்றால் சாதாரணமானது அல்ல. அது சினிமாவில் வெற்றி பெறுவது என்பது உலகத்திலேயே அதிகமான திரைசை பாடல்களை எழுதியவர் வாலி. உலகத்திலேயே நான்கு தலைமுறைகளுக்கு பாடல் எழுதியவர். அவரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி வாலிக்கு எதையுமே நேர்பட பேசுகிற ஆற்றல் உண்டு. படைப்பாளிகளுக்கு, சரியான படைப்பாளிகளுக்கு அப்படித்தான். எம்ஜிஆரிடம் சொல்லாமல் காதல் திருமணம் செய்து கொண்டு வருகிறார் வாலி. mgr தான் வாலியை திருமணம் செய்து கொள்ள சொன்னவர். முப்பது முப்பத்தி ரெண்டு வயசாச்சு ஆண்டவனே, mgr வாலியை ஆண்டவன் என்றுதான் அழைப்பார். முப்பத்தி ரெண்டு வயசாச்சு ஆண்டவனே, ஏன் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறீங்க? வரக்கூடிய பணத்தை போலாம் தேவையில்லாமல் நீங்கள் செலவு செய்கிறீர்கள், ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு அறிவுரை சொல்கிறார். சரிண்ணே சரிண்ணே என்று சொல்லிவிட்டு இவர் பாட்டுக்கு எம்ஜிஆரிடமே சொல்லாமல் காதல் திருமணம் செய்து கொண்டு வந்து விடுகிறார். அன்று மாலை முரசில் எல்லாம் பெரிய செய்தி, கவிஞர் வாலி காதல் திருமணம் திருப்பதியிலே நடந்தது செய்தி. எம்ஜிஆருக்கு கோபம் வந்து விடுகிறது. வாலியை நம்ம தாண்டா கல்யாணமே பண்ணு சொன்னா நம்மகிட்டே சொல்லலையே அந்த ஆள் என்று நினைத்து விட்டு கொஞ்ச நாளுக்கு பாட்டுலாம் வேண்டாம் என்று தன் படங்களுக்கு அந்த காலகட்டத்திலே பாடல்களை நிறுத்தி பாடல் ஒலிப்பதிவு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிடுகிறார். தாழம்பு படம் படம் நடந்து கொண்டிருக்கிறது, படம் முடிக்க வேண்டும். விநியோகஸ்தர்கள் போய் சொல்லி இருக்கிறார்கள், என்னதான் இருந்தாலும் மூன்று எழுத்துக்காரருக்கு இரண்டு எழுத்துக்காரர் பாட்டு எழுதினால்தான் சரியா இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். வாலி பாட்டு வேணும் அப்படித்தானே, சரி நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லி mgr வாலிக்கு தொலைபேசி இருக்கிறார். அன்பானவர்களே, வெற்றி பெற்றவருடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்ற பொழுதெல்லாம் ஒரு ரகசியம் நமக்கு தெரிகிறது. அவர்கள் ஈகோ பார்ப்பதே இல்லை. அதுதான் வெற்றியாளர்கள். வெற்றியாளர்கள் எல்லோரும் பல பேர் நிறைய சம்பவங்கள் பார்க்க ஈகோ பார்ப்பதே இல்லை. mgr எவ்வளவு பெரிய ஆள், வாலி ஒரு சாதாரண கவிஞர் அவரை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் mgr அவருக்கு தொலைபேசுகிறார். என்ன வாலி ஆண்டவனே, நாளை காலையில தோட்டத்துக்கு வந்துருங்க, டிஃபன் இங்கதான் என்று சொல்கிறார். மறுநாள் காலை வாலி போறார். தாளம்பு படம், சரி ஸ்டுடியோல கம்போசிங் போயாச்சு. கே வி மகாதேவன் எழுதிதான் இசையமைப்பார், பெரும்பாலும் எழுதிதான் இசையமைப்பார் கே வி மகாதேவன். எழுதுங்க, சும்மா ஒரு கொள்கை பாட்டு எழுதுங்க. அப்போ வாலி எழுதுகிறார், எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும், உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். கொடுத்து mgr கொடுத்தாராம். mgr வாங்கி பார்த்துட்டு கவிஞர்னு தெரியுது, அதாவது அந்த இருக்கிற சூழ்நிலை, எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும், உன் இதயத்தை திறந்து வைத்தால் உன்னையும் வாழ வைக்கும். இது அவர் புத்தகத்திலே பதிவு செய்தது. ஒரு படைப்பாளி என்பவன் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது எனக்கு இந்த இந்த செய்தி எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதே சமயம் அதே சமயம் காவிய கவிஞர் வாலி அவரும் கண்ணதாசனும் எதிரெதிராக கடை விரித்திருந்தவர்கள். ஆனால் கண்ணதாசன் மீது அவ்வளவு மரியாதை கொண்டவர் வாலி. கண்ணதாசனை பற்றி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். தமிழ் சினிமா வரலாற்றில் எதிராக இருந்த எந்த ஒரு கவிஞரும் இன்னொரு கவிஞரை பற்றி இப்படி எழுதியதே கிடையாது. கவிதை எழுதுறதை விடுங்க, பேட்டியில அடுத்த கவிஞர் பேரை கூட சொல்ல மாட்டாங்க. அதான் உண்மை.
கண்ணதாசனை பற்றி வாலி எழுதிய கவிதையை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இவ்வளவு பேரன்பு இல்லாமல் எழுத முடியாது என்று இந்த கவிதையை பார்த்தாலே விளங்கும். கண்ணதாசனுடைய அம்மா கண்ணதாசனை தாலாட்டுவதாக அந்த கவிதை இருக்கும். கண்ணதாசன் அம்மா கண்ணதாசனை தாலாட்டுகிறாளாம். பன்னுறங்கும் நாவழகா, பணிவுறங்கும் பூவழகா, சேர சோழ பாண்டியரு சேர்ந்து வந்த மூவழகா. எப்படி போடுறாரு பாருங்க வார்த்தையை. பன்னுறங்கும் நாவழகா, பணிவுறங்கும் பூவழகா, சேர சோழ பாண்டியரு சேர்ந்து வந்த மூவழகா, வீணையில பாட்டெழுப்பும் வாணி எந்தன் பிள்ளை என ஏனையில படுத்திருக்க என்னதவம் புரிஞ்சேனும். செட்டிநாட்டில் தொட்டிலை ஏனை என்று சொல்வார்கள். அவர் எழுதுறாரு, வீணையில பாட்டெழுப்பும் வாணி எந்தன் பிள்ளை என ஏனையில படுத்திருக்க என்னதவம் பிரிஞ்சேனோ, இப்பிறப்பில் என் வயிற்றில் இப்படி ஓர் மகன் பிறக்க எப்பிறப்பில் நேர்ந்துகிட்டு எங்கெல்லாம் திரிஞ்சேனோ. சாகரத்தில் எடுக்காம சங்கமத்தில் எடுத்த முத்தே, சாகரத்தில் எடுக்காம சங்கமத்தில் எடுத்த முத்தே, மேகமழை கொடுக்காமல் தேகமழை கொடுத்த முத்தே, நல்முத்தை பழிக்கும்படி பல்முத்து முளைச்சவனே, பல்முத்து முளைக்கும் முன்னே சொல்முத்து முளைச்சவனே. தன்னாலும் புரியாம சொன்னாலும் தெரியாம அன்னாட உன் தகப்ப அந்தியில விளக்கு வச்சா சீட்டாலே தொலைச்சு புட்ட சில்லறைய திரும்பவும் உன் பாட்டாலே சம்பாதி. கண்ணதாசனுடைய தந்தை சீட்டு விளையாட்டில் நிறைய பணத்தை இழந்திருக்கிறார். சீட்டாலே தொலைச்சு புட்ட சில்லறைய திரும்பவும் உன் பாட்டாலே சம்பாதி, நீ பாரதியின் செம்பாதி. பஞ்சான காணி தச்சு பனிக்கூடம் கிழிஞ்சுதையா, பிஞ்சான கையணைச்சு பால் குடம் வழிஞ்சுதையா, தாய்ப்பாலே நான் தருவன் தலைப்பாலே மறைச்சபடி தமிழ்ப்பாலே வள்ளுவன் தான் தருவா நீ வாங்கி குடி. ஏம்பாட்டு உன்னாளில் ஏம்பாட்டு இந்நாளில் ஒன்ன மட்டும் உறங்க வைக்கும், ஓம்பாட்டு பின்னாளில் ஊரு மொத்தம் கிறங்க வைக்கும். ஏழுக்கு பின்னால எட்டாக பிறந்தவனே, ஏழுக்கு பின்னால எட்டாக பிறந்தவனே, கூழுக்கு பாடாம கொள்கைக்கு பாட்டெழுது. நினைத்து பார்க்க முடியுமா? தமிழ் சினிமாவில் எதிரெதிராக இயங்கிய இருவரில் ஒருவர் ஒருவரை இந்த அளவிற்கு எழுத முடியும் என்று எனக்கு இதை வாசிக்கின்ற பொழுது இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு படைப்பாளி தாயுள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்கிறது. நான் வாலியை பார்க்கின்ற பொழுதே நினைப்பேன், எப்படி இவர்களால் வார்த்தைகளை கொட்ட முடிகிறது? ஒரு பாடலாசிரியனாக நான் ஆக வேண்டும் என்றால் நான் ஒரு வார்த்தை வங்கியாக இருக்க வேண்டும் என்று காட்டியவர் அவர். எனக்கு அவர் சொல்லித் தருகிறார். ஒரு கூட்டங்க, இதே மாதிரி ஒரு கூட்டம். அண்ணன் பாரதி கிருஷ்ணகுமார் உட்கார இடத்திலே வாலி உட்கார்ந்திருக்கிறார். தம்பி முத்துக்குமார் இடத்திலே திரைப்பட நடிகர் விவேக் உட்கார்ந்திருக்கிறார். பக்கத்திலே இன்னொரு பக்கத்திலே சீட்ல வந்து மூத்த வழக்கறிஞர் காந்தி உட்கார்ந்திருக்கிறார். வாலிக்கு பக்கத்தில் வாலியை பேச அழைக்கிறார்கள். வாலி வேஷ்டி கட்டிருக்கிறார். அப்ப எந்திரிச்சு நடக்கிறாரு, வேஷ்டி தட்டிடுச்சு, தடுமாறிட்டாரு. அவர் தடுமாறின உடனே காந்தி வந்து வழக்கறிஞர் காந்தி வாலி கையை பிடிச்சுக்கிறாரு. அவர் கையை பிடிச்சிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. இவர் சிரிக்கிறார், விவேக் சிரிக்கிறார் தடுமாறின உடனே. உடனே வாலி, என்னையா சிரிக்கிற, என்ன சிரிக்கிற? நான் காந்தியோட தான் வர்றேன், பிராந்தியோட வரல.
சார் ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் எப்படி சொல்ல முடிகிறது? வார்த்தை. mgr உடல்நலம் இல்லை, புரூக்ளின் மருத்துவமனையில் இருந்தார். தமிழகம் எங்கும் ஒலித்த பாடல் ஒளிவிளக்கு படத்தில் வாலி எழுதிய இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணிவிளக்கு, அந்த பாடல் தான் பிரார்த்தனை பாடலாக ஒலித்தது. mgr திரும்பி வருகிறார். mgr பார்ப்பதற்கு வாலி போகிறார். வாலி mgr இந்த அறைக்குள் காலை எடுத்து வைத்தவுடன் பக்கத்தில் இருந்த வி என் ஜானகி அம்மாள் நிமிர்ந்து பார்த்தாராம். ஜானகி அம்மாளின் கண்களில் இருந்து கண்ணீர். இந்த மனிதன் எழுதிய பாடல் அல்லவா என் தலைவனுக்கு தமிழ்நாடெங்கும் ஒலித்தது என்று நினைக்கிறார். அப்படியே பார்த்துட்டு சொன்னாரா, தலைவர் பிழைத்தது வாலி பாக்கியம் என்று. உடனே வாலி, இல்லை அம்மா, உங்கள் தாலி பாக்கியம். வாலி பாக்கியம் என்று சொல்லி வாய் மூடவில்லை. எப்படி முடியும்? வாசிப்பதால் தான் முடியும் என்று சொன்னார். ஆனந்த விகடனில் ஒரு தொடர் எழுதினார், நினைவு நாடாக்கள் என்று தொடர். அதில் ஒரு அத்தியாயத்தில் வாசிப்பதில் தான் இருக்கிறது வாழ்க்கை, புத்தகங்களை வாசியுங்கள் எழுதிவிட்டு முடிக்கின்ற பொழுது என்னுடைய கவிதையை மேற்கோள் காட்டியிருந்தார். ஒரு மாபெரும் கவிஞன், என் நண்பர் நெல்லை ஜெயந்தா சொல்வதை கவனியுங்கள் என்று புத்தகத்தை வாசிப்பதை பற்றிய என்னுடைய கவிதையை மேற்கோள் காட்டி அதை முடித்திருப்பார். சின்ன கவிதை. புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே தூக்கிவிடும். புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தக புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே தூக்கிவிடும். இந்த கவிதையை அவர் மேற்கோள் காட்டியிருந்தார். அந்த வாசிப்பு பார்வையே தனியாக இருக்கும். அவரோட பேசிக் கொண்டிருக்கிற பொழுது தெரியும். இந்த ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்து விடுகிறேன். ராமன் தேடிய சீதை என்று ஒரு படம். அதிலே நான் இரண்டு பாடல்கள் எழுதியிருப்பேன் வித்யாசாகர் இசையில். அதிலே ஒரு பாடல், என்ன புள்ள செஞ்ச பாவிப்பையா நெஞ்ச என்று நிதின் சத்யா அந்த ஸ்கிரீன்ல பாடுவார். ஒரு நாள் வாலி எனக்கு தொலை பேசுகிறார். அந்த பாடல் வெளியீட்டு விழா, இசை வெளியீட்டு விழா என்று இயக்குனர் கரு பழனியப்பன் அந்த பாடலில் நான் எழுதியிருந்த தெக்க வச்ச வள்ளுவனா ஒத்தையில நிக்க வச்ச என்கிற வரி வரிகளை பாராட்டியிருந்தார். ஒரு நாள் வாலி எனக்கு பேசுறார். எங்கய்யா இருக்கிற? ஐயா வீட்டுல தான் இருக்கேன். ராமன் தேடிய சீதை பாட பாட்டை கேட்டையா, என்ன புள்ள செஞ்சேன்னு பாட்டு நீதான் எழுதுனியா? ஆமையா, நான் ஐயா எழுதுனேன். அது பாட்டுக்கு என்னையா சிச்சுவேஷன் சொன்னாங்க? இல்ல படத்துல நிதின் சத்யா ஒரு திருடன்யா, அவன் ஒரு வீட்டுக்கு திருட போறான். போன இடத்துல அங்க ஒரு அழகான பொண்ணை பாத்துடுறான். அவளை காதலிக்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய அட்வைஸை கேட்டு திருடுறதை விட்டுட்டு ஆட்டோ ஓட்டி பழைக்கிறான். இவன் ஆட்டோ ஓட்டுறான், அவ காலேஜ்ல படிக்கிறா. இவன் அவளை காதலிக்கிறான், அவ மறுக்கிறா. இந்த இடத்துல பாட்டு வருது. சரி, பல்லவி நீ என்னையா எழுதுன? என்ன புள்ள செஞ்ச பாவிப்பையா நெஞ்ச, பாக்கையில சொக்க வச்ச, பறக்கத்தான் ரெக்க வச்ச, திக்க வச்ச திணற வச்ச, திசையத்தான் உணர வச்ச, தெக்க வச்ச வள்ளுவனா ஒத்தையில நிக்க வச்ச அப்படின்னு எழுதுறையான. நல்லா இருக்கியா? ஏன் வள்ளுவனை கொண்டு வந்து அந்த இடத்துல போட்டேன்னாரு. இல்லையா, படத்தினுடைய கதை கன்னியாகுமரி மாவட்டத்துல நடக்கு. அதனால கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற ரெண்டு விஷயம் வேணும், ஒண்ணு பல்லவிலையும் ஒண்ணு சரணத்திலையும் வேணும்னு வித்யாசாகர் சொன்னாரு. அதனால சரணத்துல ஒன்ன பார்த்த வேளை என் உடம்பு செங்க சூழ திற்பரப்பு அருவியா நீயே வந்தாயே அப்படின்னு திற்பரப்பு அருவியை பத்தி சொன்னேன். அதே மாதிரி பல்லவியில வந்து இப்படி வள்ளுவன் தனியா நிக்கிற மாதிரி என்னையும் நீ வாழ்க்கையில தனியா நிப்பாட்டிட்டியேன்னு சொன்னையான்னு. நல்லா இருக்கியா?
எல்லாரும் காதல்ல தோத்தவன இது வரைக்கும் தனி மரமா நிக்கிறோம் தான் சொல்லியிருக்கோம், நீதான் சொல்லியிருக்க. ஆனா ஒரு விஷயத்தை மறந்துட்டிய கண்ணான்னாரு. தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஆஹா, ஏதோ நடந்துருச்சுன்னு. என்னையான்னு, வள்ளுவன் தனியா நின்னாலும் குமரியில தான் ஐயா நிக்கிறான் அப்படின்னாரு. அது எப்படியா தனியான அர்த்தமாகும், அவன் நிக்கிறதே குமரி தானையானாரு. இதுதாங்க, இதுதான் வாசிக்க வாசிக்க பார்வை நமக்கு விரியும் என்பதற்கு இவர்கள் தான் நமக்கு சான்றுகள்.